ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு மணி நேரம் பெஞ்ச மழையில எங்கள் வீடை ஃபுல்லாக தண்ணி, ரெண்டரை அடிக்கு தண்ணி வந்துருச்சுங்க. மணி ஒரு மணி நேரம் தான் பெஞ்சுது மழை, ஆனால் தண்ணி பாருங்க எவ்வளோ நிற்குதுன்னு. இது என்னவோ மழைக்காலம் மாதிரி எங்களுக்கு நவம்பர் டிசம்பர்ல தான் இப்படி இருக்கும். இன்னைக்கு பெஞ்ச மழையில வீடே தலைகீழ ஆயிடுச்சு. பாருங்களேன் எவ்வளோ தண்ணி நிக்குதுன்னு, ஏரி மாதிரி இருக்கு. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அதனாலதான் video எடுத்து போட்டிருக்கேன். பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லா தண்ணி எப்படி இருக்கு பாருங்க. நான் video எடுத்துக்கிட்டே வரேன், ரெண்டரை அடி இருக்கு தண்ணி. செடியெல்லாம் முழுகி போச்சு, எல்லாம் அப்படியே ஒடிஞ்சிருச்சு. அந்த கொம்பெல்லாம் வச்சிருப்போம்ல நம்ம பந்தல் கட்டி கொம்பெல்லாம் எல்லாம் சாஞ்சி பாருங்க. தண்ணி எவ்வளவு தொலைவு வருது பாருங்க. இது அப்படியே ஏரி மாதிரி இருக்கும். வியூ பாத்தீங்கன்னா நேர்ல பார்க்கும்போது ஏரி மாதிரி இருக்கும். பாருங்க, செடியெல்லாம் ஃபுல்லா முழுகி போச்சு. ஒன் ஹவர் சரியான திராட்சை செடியெல்லாம் பாருங்க, பந்தல் உடைஞ்சு போச்சு திராட்சை. அதை பாருங்க, கொம்பெல்லாம் கீழே விழுந்து பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க ஒன் ஹவர் மழையில. காட், என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்குதான் நான் செடியெல்லாம் கீழே வைக்கவே மாட்டேன். இந்த மழையில நம்ப முடியாது, மழை எப்ப வரும் எப்படி வரும். இது ரொம்ப பள்ளமா இருக்கு இல்லையா இந்த ஏரியா, அதனால பாருங்க ஃபுல்லா தண்ணி. அந்த இதெல்லாம் உடைச்சிக்கிச்சு, பந்தல் எல்லாம் ஒடிச்சுக்கிச்சு. மாடி நல்லாதான் இருக்கு, ஆனா மாடியில போட்ட பந்தல் தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. பாருங்க தண்ணி அவ்வளவும் தண்ணிங்க. இப்ப வந்த தண்ணி காலையில ஒன் ஹவர் பெஞ்சது மழை, அதுல வந்த தண்ணி பாத்தீங்களா எங்க வீட்டை என்ன பண்ண பாருங்க. இந்த வீடு பாருங்க, ஃபுல்லா தண்ணி, இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும் தண்ணி. குளம் மாதிரி இருக்கு பாருங்க. ஓ, இதுலயேதான் நடந்து போகணும், நடந்து வரணும். இப்ப வத்திரும், மழைக்கு வந்து அப்படியேதான் இருக்கும். மாடியை போய் பார்க்கலாம் வாங்க. மாடி போனா அது ஒரு கூட்டு கட்டி வச்சிருக்கு. நான் செடியெல்லாம் நல்லாதான் இருக்கு. நான் மேல அந்த இது வால்ல வச்சதெல்லாம் கீழே விழுந்திருக்குன்னு பார்த்தேன். ஆனா இங்க இங்க ஒரு பந்தல் போட்டு வச்சிருந்தேன், அது பிச்சுக்கிச்சு. அங்க ஒரு பந்தல்லாம் போட்டு வச்சிருந்தேன், எல்லாம் சாஞ்சி தலைகீழே மாறிடுச்சு.
ஆனா என்ன, நேற்று தான் க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன், அதனால குப்பெல்லாம் எதுவுமே சேரல. இதெல்லாம் நல்லா இருக்கு, மாடியெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அந்த பந்தல் தான், நான் கூட செடி மேல தொட்டியில வேற வச்சிருந்தேன், அதெல்லாம் கீழே விழுந்துருமோன்னு நினைச்சேன். ஆனா அதெல்லாம் இல்லை. இங்க பாருங்க, பந்தல் நாலா சில்லியாயிடுச்சு. அங்க பந்தல் போட்டு வச்சிருந்தேன். குட்டி குட்டி செடி எல்லாம் தண்ணி, அந்த ட்ரேலாம் ஃபுல்லா தண்ணி முழுகி போயிட்டாங்க அவங்க. இன்னைக்கு ரொம்ப குளிச்சுட்டாங்க. மழை வந்து ரொம்ப குளிச்சு எல்லாரும் நனைஞ்சு தொப்புக்கிட்டே ஆயிட்டாங்க. என்ன பண்றது, மழை எப்போ வரும் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. இங்க பாருங்க, கீழே பாருங்க, அப்படியே என் பைக்கு பாருங்க முழுகிருச்சு. அந்த ஒரு பாதாம் மரம் இருந்தது, அது சாஞ்சு போச்சு. நல்ல மழை காத்து தெரியுதுங்களா? தண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பைக்குக்கு. எல்லாம் மிதக்குது மிதக்குது மிதக்குது. பைக் இன்னும் கொஞ்சம் தான் மிதந்திருக்கும், அதை எடுத்து வைக்க கூட முடியல என்னால. சென்டர் ஸ்டாண்டு போட்டிருந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும், தண்ணி ஏறிட்டு இருக்கும், ப்ராப்ளம் ஆகும். சொன்னா எங்க கேட்குறான், பைக் வைக்கும் போது சென்டர் ஸ்டாண்டு போட்டு தான் வைக்கணும்னு சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. பாருங்க, ஒரு மணி நேரத்துல தலையில அணைச்சி வீடு. என்ன பண்றது?